Bigg Boss season nine Tamil, நான் Jackie Sekar, Jackie டிவிக்காக நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
Voice over signing in.
இது எண்பதாம் நாள், எண்பதா எண்பத்தி ஓராவது எபிசோட், ரைட்?
ஆமாங்க.
ரைட். ஸோ ஸ்காட்லாந்தில் குயின்ஸ் ரோடு ஒரு ஹோட்டல்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். ரைட். எனிவே, இந்த ரிவ்யூவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு அற்புதமான ஒரு காதல் வந்து ஒரு நெகிழ்ச்சியான ஒரு விஷயத்த பகிர்ந்துக்கலாம் அப்படின்ட்டு பேசுகிறேன்.
ம்.
முக்கியமாக அமித் வந்து ஸ்ரீர ஸ்ரீரஞ்சனியா அவங்க ஸ்ரீரஞ்சனி இவங்களுடைய அந்த லவ்வை பற்றி கண்டிப்பாக பேசுவோம்.
ஆமா.
ஸோ கொஞ்சம் விரிவான பார்வைக்கு ஸ்டேட். இந்த Bigg Boss season nine Tamil வந்து ஒரு ஒம்பது பன்னெண்டாவது வாரம் இது ஆக்சுவலாக.
ம்.
இந்த பன்னெண்டாவது வாரத்தில் ஒரு நெகிழ்ச்சியான சம்பவங்கள், ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட் அப்படின்றது ஒரு பெருசாக கிடையவே கிடையாது. நிறைய இடத்துல வந்து ஹாப்பியான நெகிழ்ச்சியான மூமெண்ட்ஸ் வந்து நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்கோம் நிறைய சீசனில். ஆனால் இந்த சீசனில் வந்து அந்த மாதிரியான நெகிழ்ச்சியான மூமெண்ட் அப்படின்னு ஒன்று ஒன்று இல்லவே இல்லை.
ம், ம்.
ரைட். இப்போ வந்து ஒரு கணவர் வந்து என்னதான் வந்து ரொம்ப நல்லவராகவே இருந்தாலும் டியூட்டிக்கே இல்லைன்னா அது வந்து ரொம்ப கஷ்டம்.
ம். ஆ, ஆ.
டியூட்டிக்கே இல்லைன்றதை விட நல்லவனாகவே இருக்கிறான்னு வச்சுக்கோ, டியூட்டிக்கே இல்லைன்னா கூட பரவாயில்ல, தப்பாக யோசிக்காம ஒருத்தன் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனை ரொம்ப பிடிக்கும்.
ம்.
பெண்களுக்கு வந்து அந்த மாதிரியான ஆட்களை ரொம்ப பிடிக்கும்.
ம்.
காரணம் என்னன்னா, நிறைய இடம் போனால் என்ன, வளம் போனால் என்ன, உழுந்து புரளாமல் இருந்தால் சரின்றது ஒரு பக்கம்.
ம்.
இன்னொன்று என்னென்னா, தன்னை பற்றி தனக்கான சுதந்திரங்கள், தனக்கான விஷயங்கள், தனக்கான ஸ்பேஸ் இதெல்லாம் கொடுக்குற கணவனை வந்து ரொம்ப பிடிக்கும்.
ம், ம்.
நல்லவனாக இருக்கிறது மட்டுமே தகுதி இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நல்லவனாக இருந்து டியூட்டிக்கே இல்லைனாலும் பிடிக்காது. ஆனால் டியூட்டிக்கே இல்லைனாலும் கூட தப்பாக பேசாமல் டார்ச்சர் பண்ணாமல் இருந்தாலே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஓகே, இதில் வந்து அமித் வந்து எனக்கு தெரிந்து ரெண்டாவது ஒன்றாவது ரகம்னு நினைக்கிறேன்.
<clears throat> okay.
நான் ரெண்டாவது ரகம், நல்லவனாகவும் இருக்கிறது, அதே நேரத்தில் டியூட்டியே இல்லாமல் இருக்கிறது.
ம்.
ஆனால் ஒரு மனைவி மீதான அந்த அன்பு இருக்குல்ல, அந்த அன்பு, அந்த குழந்தை மீதான அவருடைய அன்பு இருக்குல்ல, அது வந்து உண்மையிலே பாராட்டத்தக்கது.
ஆ.
ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது.
எஸ்.
அந்த வீடியோவை பார்க்கும்போது உண்மையிலே கண்களில் வந்து கண்ணீரை வந்தது, நெகிழ்ச்சியாக இருந்தது.
உதாரணத்திற்கு அம் இப்ப நம்ம போன சீசன், அதுக்கு முன்னாடி சீசன்லலாம் பார்த்துருக்கீங்கன்னா, ஒரு பயங்கரமான ஒரு லவ், ஒரு மாரி ஒரு பதட்டம், டக்குன்னு ஹக் பண்ணணும் அப்படின்னு நெனச்சதெல்லாம் வந்து ராஜு.
சொல்லுங்க. ம், ஆமாம்,
அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து ராஜு குடுப்பாரு.
எக்ஸாக்ட்லி.
ஓகேவா? பட் அவங்க வைஃப் கூட அப்படி அந்த ஒரு ஃபீல because she knows it is இது இல்லையா?
எஸ் எஸ்.
அதனால. இப்ப நேத்திக்கு அ பார்த்தீங்கன்னா, வினோதோட ஒய்ஃப்க்குமே அவர ரொம்ப பிடிக்குது.
ம்
ரொம்ப இதுவா தான் பேசுறாங்க. பட் அவங்களுக்கு வந்து ஒரு கான்ஷியஸ்னஸ் இருக்கு.
because of because of the makeup and camera conscious.
camera இருக்கு. ah makeup A makeup ஒண்ணு, கேமரா ஒண்ணு. அவங்களுக்கு ஒரு மாரி கூச்சம் இருந்துகிட்டே இருக்கு. அவங்க அப்படியே நேர் பார்த்தே பேசுறாங்க.
ஆமாம், எஸ், எக்ஸாக்ட்லி.
கணவர பார்த்தே பேசவே இல்ல அவங்க. அந்த முகத்துல வந்து ஒரு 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 சிரிப்பு, ஒரு இது எல்லாம் இருந்தது.
யா,
பட் நேரா பார்த்து தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா, இன்னைக்கு அமித்தோடைய விஷயங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா, இந்த காதல் இந்த விஷயங்கள் எல்லாமே அ இயல்பாக இவ்வளோ எக்ஸ்பிரசிவா பெண்கள் இருப்பாங்களான்னு கேட்டா எனக்கு தெரியல. மேபி நான் அப்படி இருந்ததில்ல. எக்ஸ்பிரசிவா வெளியிடங்கள்ல அப்படி நான்
ஐயோ கருப்பு நிறைய விட்டு வந்துட்டேனே. இருக்கு இருக்கு எடுத்து வச்சிருக்கேன். செட் ப்ராப்பர்ட்டியில் இருக்குது ஃபுல்லாகவும் கரு கருப்பு நிறைய வச்சிருக்கேன் ஆக்சுவலி.
இருக்கு. ம். அதேதான்.
ம்
சோ அந்த மாரி இருந்து
வெளிப்படுத்தாத அன்பு குற்றம்னு நான் சொல்கிறது வந்து கணவன் மனைவிக்குள்ளேயும் சரிதான்.
ம்.
அதாவது டார்ச்சர் பண்ணுற கணவனை வந்து நீங்கள் கொண்டாடுங்கலாம் சொல்லலை.
ம்.
ஆனால் உண்மையாக நேசிக்கக்கூடிய கணவனிடம் உங்களுடைய வெட்கங்களையும் டேபு திங்ஸையும் கொஞ்சம் ஒதுக்கி வைங்க அப்படின்றது தான் இங்கே நம்ம சொல்லக்கூடிய விஷயம்.
எஸ்.
அவன் திருந்தல மாமா அப்படின்ற மொமெண்ட்ல இருக்கிறவங்க இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து என்னதான் நீங்கள் வந்து
ம், ம்.
சொன்னாலும் அது புரிய போகிறதில்ல. ஆனால் இதை பற்றி எல்லாம் கவலை கொள்ளாது தன் மனைவி குழந்தைகளை பற்றி மட்டுமே நேசிக்கும் அவங்களுக்கான மரியாதையை ஸ்பேஸை கொடுக்கக்கூடிய கணவர்கள்கிட்ட நீங்கள் என்னவா இருக்கட்டும், இப்போ இவங்க சொன்னாங்க இல்லையா நான் வெளிப்படுத்தவே மாட்டேன்னுட்டு, அதை மீறி வெளிப்படுத்தக்கூடிய பெண்களை நிறைய பார்த்துருக்கேன்.
ம்.
மிக முக்கியமாக கிராமப்புறங்களில் அந்த பெண்களை நீங்கள் பார்த்துருக்கலாம் ஆக்சுவலாக.
ஆ.
அதில் வந்து அந்த மாமான்னு பேசுகிறதா இருக்கட்டும், அத்தான்னு சொல்கிறதா இருக்கட்டும், அவங்க ரேஞ்சுக்கு வெளிப்படுத்துவாங்கன்ற. இப்போ ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ராஜு வந்து ஒரு பெரிய ஒரு ஹோஸ்டாலாம் ஒர்க் பண்ணவர்,
ஆ.
அவர் வந்து ஸ்கிரிப்ட்லாம் எழுதினவர், டிரெக்டராக இருந்தவர், ப்ரோக்ராம் ப்ரொடியூசராக இருந்தவர். ஆனால் அவருடைய மனைவி சென்னையை சேர்ந்தவங்க தான். ஐ மீன் சென்னையோ இல்லை நாகரிகமாக வந்து சென்னை வாழ்க்கை வாழ்கிறவங்கன்னு சொல்லுவாங்க. நான் கிராமத்துக்கும் அதுக்கும் நகரத்துக்குமான வித்தியாசங்களை பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய தயக்கம் இருந்தது அவங்க கிட்ட.
ஆ.
அது என்னன்னா, யாராவது ஏதாவது இந்த ஃபோட்டோவை எடுத்து போட்டு தன் தோழிகளோ தன்னுடைய நண்பர்களோ யாராவது வந்து நக்கல் விட்டுருவாங்கன்ற ஒரு பயம் எல்லாருக்குமே பொதுவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். இது ஒண்ணு. இன்னொன்னு ஒரு விஷயம் ஓப்பனா ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு ஜாக்கி. நீங்க எங்க வளர்றீங்க?
ம்
எப்படி வளர்க்கப்படுகிறீர்கள்? அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கு.
எஸ் ம்
அது அவங்க பேசும் விதத்திலயும் சரி, அவங்க விஷயமும் சரி, ரொம்ப தைரியமாக வளர்க்கப்பட்ட ஒரு ஒரு இடத்துல இருந்து அவங்க வந்திருக்காங்க. <tsk> அதனால அவங்க ரொம்ப தைரியமா இருக்காங்க.
ஓகே.
ரொம்ப எக்ஸ்பிரசிவா இருக்காங்க. நெறைய பேசுறாங்க. <tsk> அந்த அதெல்லாம் வந்து சின்ன வயசுல இருந்தே ரொம்ப என்கரேஜ் செய்யப்படக்கூடிய ஒரு இடத்துல இருந்து தான் வந்திருக்காங்க.
ம் ரைட்.
அது வந்து தெரியுது. <tsk> இல்லைங்களா? அதுவும் வந்து ஒன் ஆஃப் the reason. ஆனாலுமே அவ்ளோ அழகா அத எக்ஸ்பிரஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் டவுட்ஃபுல்.
ம் ஏன்னா உண்மையிலே வந்ததுமே அவங்க வந்து சீக்கிரமா முடிச்சுட்டு வாடா அப்படின்ற மாதிரி வந்து ஒய் ஹஸ்பண்டை வந்து அவங்க பேசின விதமா இருக்கணும். ஏன்னா இது வந்து உண்மையிலே இதை கட் பண்ணி போட்டதுக்கே இவ்வளோ நெகிழ்ச்சியா இருக்குன்னா இன்னும் வந்து அந்த அந்த ஃபீலிங் வந்து ஃபுல்லாக உணரும் போது ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா நான் ட்ராவல் அதனால என்னால் ஃபுல் வீடியோ பார்க்க முடியல. ஆனால் உண்மையிலே இந்த கட் பண்ணி போட்ட அளவில் பார்க்கும்போது அவங்க வந்து ஒய்ஃப் ஹஸ்பண்டுக்கு அவங்க கொடுத்த அட்வைஸாக இருக்கட்டும், அவரை வந்து காதலாக பார்த்த விஷயங்களா இருக்கட்டும், அவரும் வந்து காதலாக பார்த்த விஷயங்களா இருக்கட்டும், போகிறதுக்கு முன்னாடி வந்து ஏன்னா இடம் கிடையாது.
ம்.
நம்ம வந்து நான் பிக் பாஸ் பிக் பிரதர், ஆமாம் நான் இங்கே லண்டன் வந்ததுக்கப்புறம் பிக் பிரதர் பார்த்தேன்.
ம்.
பிக் பிரதர் வந்து வேறு லெவலில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம், ம். ஆ.
அந்த கண்டென்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளாம் வந்து தமிழ்நாட்டுக்கு அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. அந்த மாதிரியான கண்டென்ட்லாம் இங்கே நான் பார்த்துருக்கேன். ஆனால் என்னன்னா அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றியுமே அவங்க கவலையே பட மாட்டாங்க.
எஸ்.
அவங்க ரொம்ப கேஷுவலாக தான் வெளிப்படுத்துவாங்க. ஆனால் ஆனால் உணர்வு ஒன்று தான். லண்டனில் வசிக்கிறவனுக்கும் அமெரிக்காவில் வசிக்கிறவனுக்கும் அமைஞ்சகரில் இருக்கிறவனுக்கும் சரி, இந்த பக்கம் எங்கே அரியலூரில் இருக்கிறவனுக்கும் சரி, எல்லாருக்குமே உணர்வு ஒன்று தானே.
ம்.
நீங்கள் வந்து இடங்கள்ல மாறுபட்டு இருந்தாலும் கூட உணர்வு ஒன்று தான். அப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்பிரஸ் அப்படின்றது வந்து நிறைய தயக்கங்கள்லாம் இருந்தாலும் கூட உணர்வு ஒன்று தானே.
எஸ்.
அப்போ லண்டன் இருக்கிறவன் வெளிப்படுத்துறான், அவன்லாம் கொடுத்து வச்சோன்னா டக்கு டக்குன்னு பண்ணிடுறான். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் அந்த பொண்ணு வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து முத்தமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்படின்வாங்க.
ம்.
அது வந்து ஒரு எக்ஸ்பிரசிவாக கூட சொல்ல முடியல. அவங்களே ரொம்ப போல்டாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா கணவன் மேலே தான் உட்காந்துருப்பாங்க அவங்க. ஆக்சுவலாக எல்லாரும் பேசும்போது கணவன் மேலே உட்காந்துருப்பாங்க.
ஆமா.
இப்போ இந்த மாதிரி உட்கார்றப்ப பொ பொண்ணுங்க நிறைய பேர் வந்து உட்காந்தா கூட வந்து புருஷனை தள்ளி விட்டுருவார். ஆக்சுவலாக கூச்சப்படுவாங்க.
ஆமாமா.
இப்போ மனைவியே கொஞ்சம் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா கூட வந்து கணவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஆக்சுவலி ஐயோ வேணாம் அப்படின்வாங்க, நெளிவாங்க.
ம்.
அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஆனால் இந்த இடத்துல வந்து ரொம்ப நல்லாவே இருந்தாங்க ஆக்சுவலி.
எஸ்.
அவங்க முத்தம் கொடுத்ததாக இருக்கட்டும், அவர் அதை ரிசீவ் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், அஞ்சே அஞ்சு நிமிஷம்னு சொல்லி போயிட்டு அந்த பிரிய முடியாத ஒரு ஒரு அந்த ஃபீல் இருக்குல்ல.
ம்.
ஆக்சுவலி இந்த இதுக்கான நிகருக்கு நிகரானது தான் வந்து உண்மையிலே வந்து கானா வினோத்துக்கு இருந்திருக்கும். அந்த பாண்ட் வந்து அந்த அப்படி தான் இருக்கணும்.
ம்.
ஏன்னா அவங்க அப்படி தான் அவங்கள பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுச்சு. சம்வேர் எல்ஸ் அவங்க மேக்கப்பு, அப்புறம் வந்து பார்த்த வீடியோக்கள் எல்லாருக்குமே இருக்கும்ல, அது என்ன நடந்ததுன்ற ஒரு விஷயங்கள் இருக்கும்ல.
ஆப்வியஸ்.
ஏன்னா அவர் வந்து அன்னிக்கும் அண்ண அன்னிக்கு வந்து வாழ்த்து சொல்லுமான்னு பிக் பாஸ் சொன்னது இருக்கட்டும், அதன் பிறகு அவங்க போனதுக்கு அப்புறமும் கூட இவர் வந்து அரோராவுக்கு தோல்லாம் கை போட்டு சுத்தந்தா இருக்கட்டும், ரொம்ப நல்ல விஷயங்க அது.
எஸ்.
அரோராவுக்கும் இந்த கானா வினோத்துக்குமான விஷயம் வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
எஸ்.
கானா வினோத்தெல்லாம் வந்து அந்த அரோரா கொடுத்த ஸ்பேஸ்லாம் கானா வினோத்துக்கு வந்து பெரிய விஷயம். அதெல்லாம் கோயில் கட்டியே கும்பிடலான்ற மாதிரி சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான விஷயம். அவங்க அந்த அதனாலே எனக்கு அரோரா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவங்க என்றைக்குமே வந்து மனிதர்களுக்குள்ள வந்து அவங்க பார்ஷாலிட்டியே பார்த்ததில்லைங்க.
கரெக்ட்.
அது வந்து கமருதீனா இருக்கட்டும், ஏன் திவாகர் ஆல்சோ, அவங்களுக்கு அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க திவாகரை வந்து தள்ளியே வச்சிருக்கலாம். அவங்க அவங்க எல்லாரையுமே வந்து ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணாங்கன்றதான் அந்த பொண்ணு மீது நம்ம வைக்கிற விஷயம்.
ம்.
ஆனால் இங்கே கம் டு the point வந்து ரொம்ப நல்லா அவங்க வந்து அதை சொன்னாங்க.
எஸ்.
ரொம்ப அழகாக வந்து அந்த லவ் வந்து பார்க்கறதுக்கே என்ன மகிழ்ச்சியாக இருந்தது, நெகிழ்ச்சியாக இருந்தது.
ம்.
இவங்க அவர் முடிக்கிறதுக்குள்ளே ஓடி போய் ஓடுறதுக்கு போனாங்க. அப்போ சபரி வந்து நிற்க வச்சு சொன்ன விஷயங்கள் இருக்கட்டும் இருக்கட்டும் அதன் பிறகு வந்து அவங்க ஓடி போய் அந்த ரிசீவ் பண்ண விஷயங்கள், பொண்டாட்டியும் புள்ளியும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்த்துக்கிட்டு தூக்குறது இருக்குல்ல, அது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு, அவ்வளோ சூப்பராக இருந்தது.
ஆ. ஆ. அதே மாரி இன்னொரு விஷயம் வந்து ரொம்ப கியூட்டா சொல்லணும் அப்படின்னா, அவங்க என்ன தன் கணவருக்கு சொல்லணுமோ வெளியில அழகா உட்கார்ந்து சொல்லிட்டாங்க. உள்ள எல்லாருக்குமே ரொம்ப தெளிவான ஒரு அட்வைஸும், தெளிவா அவங்களுக்கு ஓரளவுக்கு அவங்கள புரியிற விஷயங்களையும் வந்து கு சொன்னாங்க.
ஸோ ரொம்ப நீட்டாக இருந்தது.
அதெல்லாமே ரொம்ப நீட்டா பண்ணாங்க அவங்க.
இதுதான் வந்து நம்ம வந்து இந்த கண்ட இந்த அன்பை தான் இந்த அன்பை தான் நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லணும், அது பதிவு பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ.
ம். எஸ். அந்த அன்புக்கு அ வினோத் ஒரு வார்த்தை சொல்வாரு. "எவ்வளவோ சொத்து இருக்கட்டும் ம மச்சான். எவ்வளவோ இல்லாம ஒண்ணுமே இல்லாம கூட இருக்கட்டும்.
ம்
இப்படி ஒரு ஒரு குழந்தை, இப்படி ஒரு குடும்பம் இருக்கணும்."
அதுதான், அதாவது மற்றவர்களை ஏங்க வைக்கக்கூடிய ஒரு குடும்பமாக அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆ.
அதுதான் வந்து பாசிட்டிவ் வைப், ரைட்?
எஸ்.
ஸோ இந்த அன்பு குறித்து, இந்த பாண்டு குறித்தான உங்கள் கருத்துக்கள், நீங்கள் உணர்ந்த விஷயங்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க.
ம்.
ஸோ நான் ட்ராவல் இருந்தாலும் உங்கள் கமெண்ட்டுகள்லாம் படிக்க முடியும். ஆனால் என்னால் வந்து அதை எக்ஸ் அதை படிக்கிறதுக்கு, ஐ மீன் படித்து லைக்லாம் போட முடியும், ப படிக்க முடியும். ஆனால் வந்து அதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல because of the time, right?
ஆமா. எடுத்து இது பண்ண முடியல.
அது புரிஞ்சுங்க நம்புகிறேன். ஸோ மீண்டும் வேறொரு எபிசோட் உங்களை நான் சந்திக்கிறேன். அஹ் இது குறித்தான உங்கள் கருத்துக்களை மறக்காமல் தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோட் உங்களை நான் சந்திக்கிறேன். அது நன்றி கூறுவது உங்கள் Jackie Sekar மற்றும்.
Voice over signing off.